Smoking and heart attack நார்மலாவோட ஹையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒன்று. ரெண்டாவது, நார்மல் ஹார்ட் ரேட் அறுபதுலேருந்து நூறு துடிக்குதுன்னா ஸ்மோக் பண்ண அடுத்த அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு பாருங்க, உங்க ஹார்ட் ரேட் நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு இருக்கும். ஏன்னா அந்த நிக்கோட்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எஃபெக்ட்ஸ் வந்து சிம்பத்திக் ட்ரை டிரைவை அதிகமாகும். அப்போ ஹார்ட் ரேட் வந்து அதிகமாகும். ஸோ ஜென்ரலாகவே ஸ்மோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்க ஆளுங்களா இருப்பாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் போது நம்ம ரத்த குழாய்கள் சுருங்கும் போது அந்த ரத்த சுருங்கின குழாயிலேயே அந்த ரத்தம் போயிட்டே இருக்கும் போது அந்த ரத்த குழாய்களோட வால்ஸ்லாம் டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. அப்போ அந்த டேமேஜ் ஆக ஆரம்பிக்கிறது பேர் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அத்ரோஸ்க்ளரோட்டிக் பிளேக் டெபாசிஷன் சொல்றோம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லேயர் லேயராக வந்துட்டு வீக்கம் வீக்கம் வீக்கமாகி அந்த இடத்துல வந்து நம்மளோட ஃபேட்ஸ் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் உட்காந்துக்கும். அது வந்து வளர்ந்து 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 அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா திடீர்னு ரப்சர் ஆகுது, திடீர்னு வந்து கிழிஞ்சிருது. கிழியும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரத்த கட்டு ஃபார்ம் ஆயிடுது. அப்போ அங்கே ரத்த கட்டு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அதை தாண்டி ரத்தம் போக முடியாது. இப்போ அதை தாண்டி தான் அந்த இருதயத்தோட தசைகள் இதெல்லாம் இருக்குது. எல்லாமே வேலை செஞ்ச தசைகளுக்கெல்லாம் வந்து உயிர் ஊட்டுறதே பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் இருக்கிற ஆக்சிஜன் தான். இப்போ ரத்த கட்டு மாதிரி ஆயிடுச்சுன்னா.